முத பைப்பு இருக்கா முத உன்ட்ட?
எங்க பைப்பு போயிட்டாங்க?
பாம்பு இருக்கா?
பொறுமை சாமி.
சாமியை புடிங்க. சாமி சாமி நின்னுங்க சாமி.
ஆஹா சாமி,
இது சாமியாடுற மாதிரி தெரியல, இவன் ஜாமானுக்காடுற மாதிரி இருக்கிறான்.
மருதமணி அண்ணனுக்கு இன்னைக்கு லாட்டரி சீட் அடிச்சிருச்சியா?
சாமி சாமி
குத்து குத்து அப்படி சாப்பிடு.
காரியாபட்டி செல்லும் பயணிகள் கவனத்திற்கு, வண்டி எண் ஏழு காரியாபட்டி மெயின் ரோட்ல நிற்கிறது.
எப்பா எப்பா பொறுமைப்பா. சாமி பாருங்க,
ஏண்டா கிரு கண்டாளி மணி, இதை ஏன்டா நீ தூக்கிட்டு வந்த? உன் ஜீவனுக்கு டம்ளரை தூக்கிட்டு வாடா, போடா. ஆடி வந்துட்டார் பெரிய கொல்லங்குடி காளியாத்தா கோயில் பூஜாரி, புளிக்காத முண்டை.
இங்க பாருங்க மிஸ்டர் எம்கே. முத பெண்கள்லாம் முத மதைக்கு முத கத்துக்கங்க.
என்னங்க, நான் என்னுடைய பப்புனு ஸ்தானத்தை உங்கள்கிட்ட செஞ்சேன்.
தள்ளுங்க முத உன்னை கண்டா எரிச்சு தள்ளு. நான் என்னுடைய டான்சர்ன்ற சாணத்தை உங்களுக்கு செஞ்சேன்.
என் ஜிங் எட்டி பார்க்கிறேன், அகத்தி கொலை புடுங்கலாம்னு. ஆனா நீ அரளி செடின்னு அவனுக்கு தெரியல. சாந்தி
சொல்லுங்க.
அசு மீசையப்பா.
மூணு காசு முண்டை ஏழே. யோ நீ ஏன் அப்படி நிக்கிற செவனேன்னு?
நான் பொம்பளை இல்லை ப்ரோ, அவதான்
மச்சான் மணி மச்சான் சத்தியமா உன்னைய பாம்பு தான் புடுங்கும்
ஆணிடம் மயிர்மனே போடா. அவ கூப்பிடறாள், போய் புடுங்கு. ஓ பொம்பளை வேணும் பொம்பளை வேணும் உள்ள என்னடா பண்ண அண்ணத்தனியாடா. அவன் ஏந்தி ஏந்தி என்ன
மச்சான். யோ பொழந்துருவேன், வாயை மூடு முத.
டேய் மருதங்குடி அழகு மையனே, என் மனசுல உள்ள பாருங்க. அதான் அவன் அழுத்தான். உனக்கு ஐநூறு ரூபா தர்றேன், அவனை வெதர்ல ஏத்துடி.
உன்னைய முத கேட்கறான், நீ அழகுவ. என்ன நடந்தா
ஓடியாரும் போது உங்களை பள்ளையாட்டு குட்டி.
இங்க வாவேன். உன்னைய பெத்தாங்களா பிதிக்க எடுத்தாங்களாடா?
டேய்
ஏய் யோ ஒரு ஜீவன் பாவமா தெரியலையா உனக்கு?
அப்ப நானும் ஒரு ஐம்பதாயிரம் ரூபா செலவழிச்சிருப்பேன்டா.
எதுக்கு?
இப்ப தாண்டா வெளியே வந்திருக்கு.
ஏய்
கல்ல கல்லடப்பு இன்னைக்கு தாப்பா தம்பி கை விடுறா. பரவாயில்லையே, ரொம்ப வைத்தியம் பண்ணுது.
டேய் போடா.
எங்கடா போக, எங்க போக? நெஞ்சில அடிச்சா போடா.
நீங்க கோவப்படாதீங்க, வாங்க. நல்லா இருக்கீங்களா? வணக்கம்.
அவனை நெஞ்சில அடிச்ச, அவனை நெஞ்சில அடி என்னைய.
ஆஹா
என்ன என்னையவே தள்ளி விடுறியம்மா?
வாங்க தள்ளிக்க நீ முதல்ல.
எனக்கு குழந்தையா வேணாம்.
வரலன்னா சிவம்பட்ட வீங்கி போயிரும். இங்க வா, இங்க வா.
என்ன ஓவரா ரவுடிசம் பண்ற?
என்ன
அவன் பார்க்கத்தேன் ஈர்வழி மாதிரி இருப்பேன்.
நீனு
எட்டு நாளாக நீர் கசிவு நிற்கலை, வெப்பிக்கால ஒட்டியே பீர் பீர்னு அடிக்குது.
பெவிக்கிறதே தம்பிதான் ஒட்டி ஒட்டி விட்டு
ஒரு ஆம்பளை மேடை சபையில வந்து நீ என்ன கேட்குற கோத்தங்கம்மா சொல்ற.
ம்
மாத்தாளம் பண்ண சொன்ன.
ஏ விட, அவ சொன்னதோட நீ எக்கோ போட்டு சொல்றா.
ஏய்
இல்ல நீ ஏன் எமோஷன் ஆற? உன் பாடிக்கெல்லாம் பல எமோஷன் தேவையில்லை. என்ன செஞ்சிருவ?
என்ன செய்யணும், என்ன செய்யுவ, என்ன செய்யுவ நானும் கேட்கிறேன். ஒரு மிரட்டல்.
மிரட்டல். அப்படி வாடா சப்போர்ட்டுக்கு. ஆம்பளை நினைச்சா ஆயிரத்தி எட்டு குட்டிச்சவர் தாண்டுவோம்.
பொம்பளை நினைச்சாலும் முப்பத்தி எட்டு குட்டிகள் தாண்டுவியா அப்படின்னு கேட்பான் கேட்பான்.
தாண்டுவே, ஏ தாண்டுவே. என்ன என்ன தள்ளியா முதல்ல.
இந்தா
என்ன பண்ணுவ, என்ன பண்ணுவ நீ?
அவ்வளவுதான், அதே தான் அவனுக்கு. ஏன்னா இவன் அடங்க மாட்டானே, இவளை அரணே ஒரு அரண் அல்ல.
போங்கிட்டு என்ன எதுக்கு எடுத்தாலும் ஆம்பளை ஆம்பளை ஆம்பளைன்ற ஆம்பளைன்ற ஆணுமா?
ஆமா
பொம்பளை இல்லாம ஆம்பளை வறுக்கமே கிடையாது.
ஆமா
எம்கேஆர் நீயும் தான் சேர்த்தான் சொல்றேன்.
ஆமா,
போயா போதும்.
ஆம்பளை போய் காடு மேடெல்லாம் வேலை காட்ட நீ பப்பர பையனை படுத்துக்கிட்டு சோத்த திண்டு சீரியல் பாப்ப மைத்த புடுங்க.
ரொம்ப ரொம்ப நாளா மைத்த புடுங்குமா? ஆ ஏய்
புடுங்குவியா? இப்ப எதுக்கு புடுங்குற? நீ சொன்னா நான் இது வாங்கி கொடுத்துருவேன்ல.
கிரிம சொல்றேன் மெடிக்கலுக்கு.
களி பல்ல பாரு. இங்க பாருங்க,
ஆம்பளை இல்லாம அணு அசையாது.
பொம்பளை இல்லாம உலகமே கிடையாது.
அதையும் அதையும் அதையும்
களி என்ன
மேடை இடிச்சு விட்டு போ, நான் தெருவில் தர்றேன்.
அப்பதான் அடுத்த வருஷம் கல்யாணம் பண்ண.
என்ன குதிக்கிற பெரிய மல்லித்துளி மணித்துளி மணி சங்கமம் சாங்கா பாடுறேன். இங்க ஆண்களுக்கு பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு, அதுக்கு நான் வந்து உறுதுணையா நான் குரல் கொடுக்குறேன்.
யோ நீ முத பேசியா? என்ன நீ பெரிய ஆம்பளை பெருசுங்கிறீன்னு நீ பேசு.
நான் எப்பவுமே உன் பக்கம், உன் பக்கம்.
இங்க வந்து பொட்ட வரைக்கும் போய என் ஆண்பளை வந்திருக்கின்ற அழகை பார்.
என் பெண்கள் வந்திருக்க நடை உடை பாவனைகளை பார்.
ஓ
பெண்கள் இருக்கிற அழகை பாருங்கள், பாருங்கள்.
ஏ நீ உள்ள வாடா வேணாமேனே, நான் அரைஞ்சு விடுறேன் மயிர். என்ன பர்ஃபார்மன்ஸ் மயிர் பண்ற? அவ ஒரு பொம்பளை பேசுறா, ஆம்பளை இல்லாம மயத்த விடணுமா?
ஏ அவ இவன் சொன்னா பல்ல கழட்டி போடுவேன். ராதாகிருஷ்ணா களி பெத்தாங்களா பிதுக்கி எடுத்தாங்களாயா?
என்ன அவ இருமா
மீசையை பாரு. ஐயோ
ஐயா ஓ முகத்தை போய் கண்ணாடியில வாரு.
ஏய் ஆம்பளை பத்தி என்ன முகமா பேசுற?
ஆ ஏ என்ன
ஏய்
வேணாம், நீ வேணாம், நீ சப்போர்ட்டுக்கு வரவே வேணாம்.
இல்ல என்னன்னு சொல்லு.
அப்புறம் சப்போர்ட்டுக்கு போவேன், அந்த பிள்ளை தொட்டவனே அப்படியே இருந்தா அப்படியே இது பண்ணுவேன். உன்னை எச்சுக்கலை நாயின்னு எனக்கு தெரியும். மருதமணி
யோ நீ பேசியா?
என் ஆம்பளை நாங்கள் என்ன செஞ்சோம்னு நீ சொல்லு.
என்ன வேணாலும் செய்வேன் நானு.
பொம்பளை நாங்கள் எதை செய்வோம் நான் சொல்றேன்.
இல்ல நீங்களும் பேசுங்க.
ஏய் பேசுறா.
என் ஆண்கள் வந்த நிறத்தை பார்.
என் பெண்கள் இருக்கும் அழகை பார்.
ஒரு துண்டு, ஒரு கைலி, ஒரு டிஷர்ட்டு, ஒரு சட்டை.
வேற என்ன வேணும்? என் பெண்களை பார், அழகான ஒரு புடவை.
ஆமா, என்ன புடவை? ஒவ்வொரு பொம்பளையும் முகத்திலையும் அரை கிலோ பேர்லவழி இருக்கும்.
நீ பாத்தியா?
ஆனா என் ஆம்பளை ஏன் தடவலை,
பத்தே நடிக்கிறாங்க.
காசு இல்ல தடவுல இருந்த காசை கட்டியும் போட்டா அதுவாது பேரல் தடவுல.
ஏ ஏ இப்ப தெரியுதா?
ஏன் கட்டிங் போடுறான் அப்படின்னா, கட்டிங்.
அந்த ஓரத்தில் லென்த் ஆகுன்ற காடி கட்டி.
டேய் தம்பி, நான் செகுல கட்டி அரைஞ்சு விடுவேன்.
ஓய்
அப்ப நீ பேசு, நான் பேசும்போது நீயே என்னன்னு இது பண்ற? ஏன் கட்டிங் அப்படின்னா, கட்டில்ல ஒரு லிங்க். ஏய் கண்ட்ரோல் பண்ண விடுறா,
பண்ண விட கடை இல்லையா?
ஏய் எப்ப நீங்க முத பண்ணுவீங்க?
பண்ணுங்க இல்லையா? கடையை அங்க பைபாஸுக்கு போகணுமே.
எரசடிக்காம பேசி தொலை. அந்த ஓட்டப்புள்ளுக்கு அதுக்கு அப்படியே ஸ்பின் பவுலிங் மாதிரி சுத்துதுடா எச்சி.
கொட்டைக்கார கூப்பிடு, ஊடால தட்டியை கட்டிக்கிடுவான். புளுத்தி புளுத்துன்னு அடுத்தா தாண்டா அதுக்கு பெருமை. இல்லைன்னா அதுக்கு ஒண்ணுமே. ஐயோ உனக்கு வந்துருச்சு.
அண்ணே, இந்த தள்ளி விட்டதுக்கு அந்த பிள்ளையை கட்டி பிடிச்சிருக்க நூற்றம்பது ரூபா சம்பளத்தை சரியா போச்சு.
இதுக்குத்தான் நான் இன்ன வரையும் கண்டுபிடிக்காம இருந்தேன்.
ஏய்
சம்பளத்தை பிடிப்பேன்னு எனக்கு தெரியும்.
இந்தாங்க,
ஆணும் பெண்ணு இணைஞ்சாத்தான் குடும்பம் அப்படியும் ஒன்றா இருக்கும்.
அதாவது ஆணும் பெண்ணும் இணையன்னு சொல்றீங்க, அது உண்மைதான், நான் ஒத்துக்கிறேன், இல்லைன்னு சொல்லுங்க.
அது
ஏய் என்ன
ஆனா மறுபடியும் சொல்ற, பெண்கள் இல்லாம ஆண்கள் இல்லப்பா.
ஏய் அப்படியெல்லாம் நினைக்காத.
ஏ
பெண்கள் ஏய் தொண்டைய புடிச்சா
அண்ணே பத்தியானே உன் கீராட இது பண்றத.
அப்பாடா
ஏ ஏ அவன் எச்சு கலப்பாயடி, அவன்கிட்ட பண்ணாதம்மா.
ராதாகிருஷ்ணா, இன்னைக்கு தாண்டா என் வாழ்க்கையே சொர்க்கத்துக்கு போயிருக்கு.
என்ன
அட ஊரே சிரிக்குது.
ஏய் என்னையா?
சாந்தி சாந்தி, இனிமே நான் சாந்தி அடைஞ்சிருவேன்.
ஏய் ஏய்
நான் கையை தெம்பிடு பெண் அந்த தம்பியவே பிடிச்சிட்டு.
டேய் டேய் ஏய் நான் புடிச்ச துணியை தானே புடிச்சேன், அதாவது மணியை நான்.
ஏன் பொம்பளை இல்லாம பொம்பளை இல்லாம ஒண்ணும் பண்ண முடியாதுன்றா என்ன நினைச்சேன்டா?
ஏய் ஆமாயா ஈருவலி.
என் கையா தனக்கு உதவின்னு சொல்லு.
ஏ நிப்பாட்டி, அதான் முடியும், அதுதான் உங்களால முடியும்.
பார்த்து என்ன முடியும்? ஏய் என்ன?
ஏ நிப்பாட்ட
ஏ
ஏய் ஓயா என்ன ஓயா
எல்லாம் ஒன்னே.
மேடை கீழே தூக்கி போட்டேன்னா ரெண்டு நாளா எக்கிட்டே கிடப்ப ஏற முடியாது. நான் இவ எதில் போய் முடிய போதா? காடமங்கலம் முருகா இங்க வாடுறா வாடுறா ஏறா சில்லறா.
பொம்பளை இல்லாம ஆம்பளை இல்லைங்கிறேன். அதாவது
கடலைக்குள்ளே ஓரத்தினே கடலைக்கும்
கொள்ள ஓரத்திலே கொல்ல ஓரத்துல
ஒண்ணு நீ பாடு, இல்லை என்னை பாட விடு. எங்கடா கடலை கொள்ளே ஓரத்திலே,
இன்னும் கடலை போடல.
அண்ணே அண்ணே ஒரு நிமிஷம் இருங்க வரேன்.
தென்னங்கொலை ஓரத்திலே.
இவரை எங்க பிடிச்சிங்க முதல்ல?
எங்கன குடிச்ச முடிஞ்சா முத்து போட்டு பார்க்குறேன், முத்து பெறல. நீ போடி அங்கிட்டு. அவன் எங்க அண்ணன். பாட்டு மறந்து போச்சு.
ஐயோ
நான் முக்கிட்டு பாரு, இவன் பாரு சோறு கட்ட வளகாப்பு பண்றேன். இன்னைக்கு தென்னங்கொள்
ஐயோ ஐயோ,
செத்தாண்டா ஒருத்தன். தென்னங்கொள்ள ஓரத்திலே, தென்னங்கொள்ள ஓரத்திலே உனக்கு ரெண்டு தேங்காய் தானே பறிச்சு வந்தேன்.
தேங்காய் இன்னும் பொய் சொல்றியா? மொங்கு தானே இருக்குதுன்னு.
அந்த தேங்காய் தானே உடஞ்சதினா இன்னைக்கு தேடுதடி என் மனசு. அந்த தென்னை கொள்ள ஓரத்தில தேங்காய் ரெண்டு பறிச்சு வந்தேன்.
ஏங்க அப்போ பயமுறுத்துறாரு இந்த கீழே
அறைய மட்டும் பாரு, கவரையும் சேர்த்து மாட்டி விடு, கவரை உள்ள வை. அண்ணே கோயிலுக்கு நேர்ந்து விட்டு இற ஓடாம இருக்கும் பாரு, அந்த கிடா எங்கேனே இருக்கடா மண்டை. அது
ஏண்டா காலையில பிடிச்சி விட்டா பாக்குற? ஓடியே வளையங்குளம் கிராமத்தின் சார்பாக
வளையங்குளம் கிராமம் சார்பாக, வளையங்குளம். இது என்னடா நாயனை வாசிக்கிற மாதிரி இப்படி இறக்கி வச்சு விட்டா?
அந்த பிள்ளை குட்டையா இருக்குனே.
இருங்கடா,
குட்டியா இருந்தா நாலு செங்கக்கல்ல வச்சிருக்கணும்.
எப்படி எப்படி மாத்திக்கலாம். வளையங்குளம் கிராம பொதுமக்கள் சார்பாக எம்கேஆர் அன்பாலயத்துக்காக
அது என்ன பாக்குறேன்னா நூறு ரூபா.
இல்லை இல்லை நன்றி நன்றி
ஏ பொய் சொல்லாத, நூறு ரூபா என்னன்னா அப்படியே இதை போய் என்ன சொல்ல போறோம்? அது கிராமத்தின் சார்பாக சொல்லிவிட்டானா அது வந்து கொஞ்சம் சங்கட்ட போறியா? இன்னும் தருவாங்க தருவாங்க, ஒன்றும் தரவிட நன்றி சொல்ல முடியாது.
நன்றி சொல்றா.
ஏன்னா உனக்கு மட்டும் நூறுரூவா காசை கொடுத்துட்டு எனக்கு சால்வையும் போர் மாலையும் போட்டு விட்டாங்க. இதை வச்சு என்ன செய்ய முடியும்?
அண்ணே
அதுலேயும் இந்த சால்வை போடுறாங்களே ஒன்று கூட ஆகுதில்லை.
எரிச்சலா இருக்குண்ணே. ஏன்
குட்டியை கெ கட்டிக்கிட்டு குளிக்கவும் முடியலை, துவட்டவும் முடியலை, கெட்டவும் முடியல.
ஏ நீ பகல் ரெண்டு குளிச்சா கூட எல்லாரும் உன்னை பார்க்க மாட்டாங்கடா.
ஏன்
ஏதோ வேலிக்கிற தூர்னு போய்
எனக்கு பொன்னாடை போர்த்தி மாலை அணிவித்த மருதங்குடி மண்ணில் பிறந்து வளையங்குளத்தில் வாழக்கூடிய மேலத்தெரு பங்காளி ராமர்த்தவர் மகன் அவர்கள் பொன்னாடை போர்த்தி மாலை அணிவித்திருக்கிறார். அவர்களுக்கும் அவர் குடும்பத்தாரும் நன்றி அணிந்து வணக்கம்.
அந்த தென்னங்குள்ள ஓரத்தில தேங்கரண்டு பறிச்சு வந்தேன்.
ஓரத்தில் அடிச்சு வந்த தென்னங்கோல அட ஓரத்தில் அப்படி. ஆமா ஆமா. ஆ.
இருபத்தஞ்சு ரூபாய்க்கு செஞ்சிருக்கு.
நம்மளுக்கு நம்மளுக்கு அலுப்பே இல்லை, நம்ம ஆட்டுக்கு படுத்துக்கலாம்.
சூப்பர் பிள்ளை. என்ன சோது போறது, இவன் தாண்டா நடிகை.
அந்த பிள்ளைக்கு வேலையை பூரா முடிச்சிருவான்.
மச்சான்.
வச்சாவா வாயில வச்சான்றுவியா அப்படி சொல்லுவியா?
டேய் வாயில கடவாயில கொடுப்பேன், நான் மோசமானவன் நானு.
அப்படி
அந்த நகைச்சுவை நடிகைகள் இந்த பிள்ளை நல்லா அனுசரிச்சு வருதுனே.
ஆமா, இத்தனை நாள் கூட வருவாங்க, அச்சும் இல்லாம பொச்சும் இல்லாம.
ஐயோ
ஐயோ
ஐயோ, நான் இல்லை அண்ணே, நான் இல்ல அண்ணே, நான் இல்ல அண்ணே, அண்ணே நான் இல்ல அண்ணே,
அண்ணன் சொல்லாதடி.
அண்ணன் சொல்லாத அரைஞ்சு வருவேன்.
அண்ணே அண்ணே.
அண்ணன் சொல்லாத அவனை தான் சொல்லிக்கணும். எனக்கு அந்த அண்ணன்ற வார்த்தை சுத்தமா பிடிச்சாது.
நம்ம ரெண்டு பேரும் அண்ணன், நான் தம்பி, நீ அண்ணன். அந்த புள்ள உனக்கு முறைமைனா நான் அதுக்கு அண்ணன்னா நான் உனக்கு என்ன வேணும்?
நீ எனக்கு மச்சான்.
அண்ணே மச்சினி.
இன்னில இருந்து எனக்கு மச்சான். நீ உனக்கு தங்கச்சின்னு சொன்னா நீ எனக்கு மச்சான். எப்ப இது எல்லாம் ஆடுங்க, ஆடுங்க, ஆடுங்க.
அடிச்சு அடிச்சு கை காய்க்குது. ஆடுறா.
மாமரத்தே குயிலே இவ மஞ்சா மீது
யார் ஆடணும்? நானா பாட்டு பாடணுமா?
ரெண்டே ஆயிட்டு வாங்க, நான் போறேன்.
ஏ வாமா வாமா, உனக்கு அதுக்குள்ள பொருட்கள் இருக்கு.
கையை பிச்சு விடாதயா,
ரெண்டு பேர் இருக்கும்ல, எதுக்கு கேள்வி?
ஏ முடியாதல்ல.
கையை பிச்சு விடாதயா.
அதெல்லாம் ஒன்றும் செய்ய முடியாது. அதெல்லாம் நான் செய்யறது சித்தரம் படுத்தா கூட வலிக்கணும், நான் செய்யறது என்னவும் செய்யாது. கவலையே கூடாது.
ஏனே பிரசவ வச்சு தடவி விடுவேன்.
அப்படியே லைட்டாத ஒண்ணு ஒண்ணு ஒன்றரை கிலோ ஆக மொத்தம் மூணு கிலோ.
பொய் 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 பொய், நான் ஒத்துக்க மாட்டேன்.